இந்த கதையோட பேர் வந்து பாட்டி வடை சுட்ட கதை Part two. அந்த காகம் பாட்டியிடமிருந்து ஒரு வடையை திருடி கொண்டு வந்து ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்தது. அப்பொழுது அந்த வழியாக ஒரு நரி ஒன்று வந்தது. ஒரு காகம் வடையை வாயில் வைத்திருப்பதை பார்த்தது. அந்த வடையை காகத்திடமிருந்து எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்தது. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, உன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பவரு என பாடல் ஒன்றை பாடியது அந்த நரி. காக்கையே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். உன் கண்களும் அழகாக உள்ளது. உனது இறக்கைகளும் பளபளவென்று இருக்கிறது. இப்படி இருக்கும் நீ ஒரு பாடல் ஒன்றை பாடினால் எவ்வளவு அழகாக இருக்கும். எனக்காக பாடேன். அந்த நரி புகழ்ந்து பேசியதை கேட்ட காகம், நாம் அவ்வளவு அழகாகவே இருக்கிறோம் என மனதுக்குள் நினைத்தது. சரி, பாடல் ஒன்றை பாடுவோம் என அந்த காகம் வாயை திறந்து கா கா என்றது. அந்த வடை காகத்தின் வாயிலிருந்து கீழே விழுந்தது. நரி வடையை வாயால் கவ்விக்கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓடியே விட்டது. நாம் பாட்டியை ஏமாற்றினோம், இந்த நரி நம்மை ஏமாற்றியது என்று அந்த காகம் மனம் வருந்தியது. நான் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டேன் என அந்த காகம் அழவும் தொடங்கியது. எங்கள் சேனல் வீடியோஸை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நரி வடையை எடுத்துக்கொண்டு தான் வசிக்கும் இடத்திற்கு சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது நரியின் பின்னாடி ஒரு எருமை மாடு ஒன்று வந்து கொண்டிருந்தது. அந்த எருமை நரியை தலையால் முட்டியது. நரியின் வாயிலிருந்து வடை கீழே விழுந்து ஆற்றில் மூழ்கியது. ஏ எருமை மாடே, என்னை ஏன் முட்டுகிறாய்? கொஞ்சம் பொறுமையாக வரக்கூடாதா? உன்னால் என்னோட வடை கீழே விழுந்துருச்சு.
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்? கரெக்டா சொல்றியே என்னோட பேரை. நான் ஒரு வேலையாக அவசரமாக சென்று கொண்டிருந்தேன்.
இனிமேல் பார்த்து பொறுமையாக வா. நான் கீழே விழுந்திருந்தால் எனக்கு ஏதாவது ஆயிருக்கும் அல்லவா
சரி சரி, இனிமேல் பார்த்து வரேனா. இதோட இந்த பிரச்சனையை விட்டுடலாம்.
என்று கூறியது அந்த எருமை. நான் காக்கையை ஏமாற்றினேன், அதனால்தான் எனக்கு இந்த வடை கிடைக்கவில்லை என்று அந்த நரி மனதுக்குள் நினைத்து கொண்டது. அந்த பாட்டி எப்பொழுதும் போல் வடை சுட்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தார்கள். கண்ணுங்களா, வீட்டை பத்திரமா பார்த்துங்க. நான் பாட்டி வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். உங்களுக்கும் அப்படியே சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். நீங்கள் சின்ன பசங்க, வெளியில் எங்கேயும் போயிடாதீங்க. நமக்கு எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க என கூறிவிட்டு அந்த காகம் சுள்ளிகளை பொறுக்கி கொண்டு பாட்டியின் வீட்டிற்கு சென்றது.
இந்த காகம் வடையை திருடி கொண்டு போனதுலேருந்து ரெண்டு மூணு நாளாக ஆளையே காணோம் வீட்டு பக்கம். இன்னைக்கு தான் வந்திருக்கு.
காகம் சுள்ளிகளை பொறுக்கி வந்து தனது வீட்டிற்குள் போடுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்.
நிறைய சுள்ளிகளை பொறுக்கி வந்து பாட்டியின் வீட்டிற்குள் போட்டது அந்த காகம். பாட்டியின் வடையை வேற நான் திருடி விட்டேன், என்னை மன்னிப்பார்களா என்றே தெரியவில்லை என மனதிற்குள் நினைத்தது அந்த காகம். ஒரு வாரத்திற்கு தேவையான சுள்ளிகளை பொறுக்கி வந்து போட்டது அந்த காகம். அதன் பின்பு பாட்டியின் வீட்டு அருகே இருந்த மரக்கிளையில் உட்கார்ந்தது காகம். மரக்கிளையில் அந்த காகம் உட்கார்ந்ததை பார்த்து கொண்டிருந்தார். பாட்டி, நான் செஞ்சது பெரிய தவறு, என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள், அதனால் தான் வடையை திருடி விட்டேன்.
காக்கையே, நீ செய்தது பெரிய தவறு. உனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள், வடையை கொடுங்கள் என்று கேட்டிருந்தால் நானே கொடுத்திருப்பேன் அல்லவா?
அந்த பாட்டி கூறியதை கேட்டு காகம் கண் கலங்கியது. ஓ பாட்டியே, வடை கொடு எனக்கு, நான் செஞ்சது தப்புதானே, என்னை நீயும் மன்னிப்பாயா, சொல்லிகளைத்தானே பொறுக்கி வந்தே, இதை கேட்டு நீயும் ஓடி வந்து ஓ பாட்டியே வடை கொடு எனக்கு. அந்த காகம் கண் கலங்கியதை பார்த்து பாட்டியின் மனமும் கலங்கியது.
ஓ காக்கையே, வடை தரேன் உனக்கு, இனிமே இந்த தவற செய்யாதீரு.
பாட்டி, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, உங்ககிட்ட சொல்லட்டுமா? நாளையிலிருந்து உளுத்த வடையும் சட்னியும் சாம்பாரும் போடுங்க, உங்கள் வியாபாரம் நல்லா போகும்.
காக்கையே, நீ கூறியது நல்ல ஐடியா தான். நாளையிலிருந்து உளுந்து வடையும் போடலாம். காக்கையே, உனக்கு தேவையான அளவு வடைகளை சாப்பிட்டு விட்டு உனது பிள்ளைகளுக்கும் கொண்டு போ. நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்துடு, எனக்கு கொஞ்சம் உதவி செய்.
அந்த காகம் வடைகளை எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்றது.
காக்கையே, பார்த்து போயிட்டு வா.
அந்த காகம் வடைகளை எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கும் வந்து சேர்ந்தது. பிள்ளைகள் எல்லாம் பசியோடு காத்திருப்பாங்க எனக்காக. அம்மா வந்துட்டாங்க போல, சவுண்டு கேட்குது. உனக்கு கேட்குதாடா? அம்மா வந்துட்டாங்க, வாடா சீக்கிரம் சாப்பிட்லாம், எனக்கு ரொம்பவும் பசிக்குதுடா. கண்ணுங்களா, பாட்டி உங்களுக்காக நாலு வடை கொடுத்துருக்காங்க, வந்து சீக்கிரம் சாப்பிடுங்க. இன்னைக்கு நான் பாட்டி வீட்டிலே படுத்துக்கிறேன், வீட்டை பத்திரமா பூட்டிட்டு இருங்க, வெளியே எங்கேயும் போயிடாதீங்க என கூறிவிட்டு அந்த காகம் அங்கிருந்து புறப்பட்டது. அன்றைக்கு பாட்டியும் பேத்தியும் காகமும் கட்டில் மேலே படுத்து உறங்கினார்கள்.
காக்கையே, நீ சொன்ன மாதிரி உளுந்து வடையும் போட்டுட்டேன். இன்னைக்கு சட்னியும் சாம்பாரும் கூட வச்சுட்டேன். அந்த வடையில உப்பு இருக்கான்னு பாரேன்.
அந்த காக்கை வடையை ருசித்தது. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு பாட்டி.
என்னோட பேத்தி மாம்பழம் பறிக்க போனா அவளுக்கு எட்டலை போல, நீ கொஞ்சம் போய் ஹெல்ப் பண்ணு.
பாட்டியின் வீட்டில் ஒரு மாமரம் ஒன்று இருந்தது. அதில் நிறைய மாம்பழங்கள் இருந்தன. அந்த சிறுமி எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தாள் மாம்பழத்தை பறிப்பதற்காக. நீ உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறாயா?
காக்கையே, என்னை பார்த்தால் உனக்கு கிண்டலாக இருக்கா? நான் மாம்பழம் பறிக்க ட்ரை பண்ணின்னு இருக்கேன், நீ வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
உடனே காக்கை மேலே சென்று மூன்று மாம்பழங்களை பறித்து போட்டன. அதற்கு பின் அந்த சிறுமி மாம்பழங்களை சாப்பிடத் தொடங்கினாள். இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா? போதும் போதும் என்றாள் அந்த சிறுமி.
ஆஹா, இந்த பழம் எவ்வளவு சுவையாக இருக்கிறது. காக்கையே, நீ சொன்ன யோசனை மிகவும் அபாரம். நமக்கு நல்ல வியாபாரமாகுது, பணமும் சேர்ந்து விட்டது.
பாட்டி, நான் சொன்ன யோசனையை விட உங்கள் கை பக்குவம் தான் இன்றைக்கி நல்லா வியாபாரம் ஆகுது. அந்த பாட்டி செய்த கடலை பருப்பு வடை, உளுந்து வடை, சட்னி, சாம்பார் வாசனை அந்த ஊர் மக்களிடம் போய் சேர்ந்தன. அந்த பாட்டிக்கு நன்றாக வியாபாரம் பெருகியது. ஊர் மக்கள் அனைவரும் அவரது கடையில்தான் வந்து வடை, சட்னி, சாம்பார் எல்லாம் வாங்கிச் சென்றார்கள். அதன் பிறகு பெரிய வீடு ஒன்றையும் அவர்கள் கட்டினார்கள். பாட்டி, பேத்தி, காகம் ஆகிய மூவரும் மகிழ்ச்சியில் நடனமும் ஆடினார்கள்.
காக்கையே, இத்தனையும் உன்னால் தான் நடந்தது.
அந்த பாட்டி காக்கைக்கு மூன்று சவரத்தில் நகையும் செய்து போட்டார்கள். அந்த ஊரிலேயே மிகவும் பெரிய பணக்காரர்களாகவும் ஆனார்கள். ஆனால் பாட்டி பழைய தொழிலை மறக்கவில்லை. எப்பொழுதும் போல வடை சுட்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தார்கள். இந்த கதையோட கருத்து என்னென்னா, நம்ம நல்லது செய்தால் நமக்கு வந்து நல்லதே தான் நடக்கும். எங்கள் சேனல் வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.